Vizhi kondu vazhi thedu. இன்னைக்கு நம்ம இந்த பக்கத்துல பார்க்க போற கதை ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது. பார்க்கலாமா? டிவியை அணைத்து விட்டு எழுந்து வந்தாள் அமிர்தா. மேசை விளக்கின் ஒளியில் அடுத்த அறையில் அவள் தங்கை மேனகா இன்னும் படித்துக் கொண்டிருந்தாள். அடுத்த வாரம் மத்திய அரசு பணியாளர் தேர்வு பரீட்சை இருக்கிறது. அமிர்தாவும் தான் எழுதப் போகிறாள். இரவு பகலாக மேனகாதான் படித்துக் கொண்டிருக்கிறாளே ஒழிய அவள் எப்போதாவது புத்தகத்தை புரட்டுவதோடு சரி. மேனா, மணி பத்தரையாகிறது, வந்து படுத்துக்கோ என்று சொல்லிக்கொண்டே அம்மாவின் படுக்கைக்கு அருகே பாயை விரித்து படுத்துக்கொண்டாள் அவள். உனக்கென்னடி அம்மா, கையில ஒரு வேலை இருக்கு, எனக்கு ஒரு வேலையும் இன்னும் கிடைக்கல, உன்னை போல நான் புத்திசாலியும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே புத்தகத்தை மூடி வைத்து விட்டு மேசை விளக்கையும் அணைத்தாள் மேனகா. அப்பர் டிவிஷன் கிளர்க் தேர்வுக்கான பரீட்சை இது. என்னதான் விழுந்து விழுந்து படித்தாலும் மேனகா இதில் தேர்ச்சி பெற வாய்ப்பே இல்லை என்று தோன்றியது அமிர்தாவுக்கு. அவள் மனதுக்குள் சிரித்து கொண்டாள். அக்கா தங்கை இருவருமே படித்து முடித்திருந்தார்கள். அமிர்தா பிஎஸ்சி முதல் வகுப்பில் தேறியிருந்தாள். தட்டச்சு சுருக்கெழுத்து பரீட்சைகள் எல்லாம் வேறு தேறியிருந்த அவளுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேலையும் கிடைத்துவிட்டது. தன் திறமை பற்றி அமிர்தாவுக்கு மிகவும் கர்வம். மேனகாவைப் போல இப்படி விழுந்து விழுந்து படிப்பது அனாவசியம் என்பது அவள் எண்ணம். போன வருடம்தான் பிகாம் தேறியிருந்தாள் மேனகா. செகண்ட் கிளாஸ் தான். டைப்ரைட்டிங் லோயர் பாஸ் பண்ணியிருந்தாள். அக்காவை போல் தான் புத்திசாலி இல்லை என்று அவளுக்கு ஒரு தாழ் உணர்ச்சி வந்திருந்தது. அதனாலேயே அவள் மிகவும் கடினமாக உழைத்து அவள் எந்த பரீட்சைக்கும் படிப்பாள். பரீட்சைக்கு முந்தைய நாள் கூட தன் தோழிகளுடன் ஒரு சினிமாவுக்கும் போய்விட்டு வந்து ஜாலியாக பாடிக்கொண்டிருந்தாள் அமிர்தா. மேனகாவுக்கோ நாளைய பரீட்சை பற்றிய கவலைதான் எப்போதும். அப்பா சொல்வதைப் போல அமிர்தா ரொம்ப இன்டெலிஜென்ட் தான், இல்லையென்றால் நாளைக்கு பரீட்சை என்னும் போது இப்படி கவலையில்லாமல் இருக்க முடியுமா என்று நினைத்து கொண்டாள் மேனகா. அப்பாவுக்கு இந்த வருட தொடக்கத்தில்தான் வேலூருக்கு மாற்றலாகியிருந்தது. அவர் மட்டும் தனியாக அங்கே போய் இருக்கிறார். விடுமுறை நாட்களில் மாதம் ஒரு முறை வந்து போவார். அந்த சமயத்திலும் மேனகாவின் திறமை குறைவை பற்றி கிண்டலாக ஏதாவது சொல்லாமல் இருக்க மாட்டார் அவர். இந்த முறை இந்த பரீட்சையில் எப்படியும் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதில் மிகவும் தீவிரமாக இருந்தாள் மேனகா. பரீட்சை நாள் வந்தது. மேனகா காலையிலேயே குளித்து முடித்து படித்ததை ரிவிஷன் பண்ணி கொண்டிருந்தாள். ஏழு மணிக்கு சாவகாசமாக எழுந்து உட்கார்ந்து சோம்பல் முறித்து கொண்டிருந்தாள் அமிர்தா. என்னடி இது, இன்னைக்கு பரீட்சைக்கு போகணும்னு நினைப்பே இல்லையா உனக்கு, எழுந்திருடி என்று அம்மா அவளை அதட்டிக் கொண்டிருந்தாள். பத்து மணிக்கு தாமா பரீட்சை, இங்கே இருக்கிற எக்மோருக்கு ஒன்பதரை மணிக்கு கிளம்பினா கூட போதும். இவளால் எப்படி இப்படி கவலையில்லாமல் இருக்க முடிகிறது என்று நினைத்து கொண்டாள் மேனகா. அவளுக்கு பரீட்சை நடக்கும் இடத்திற்கு நடந்தே போய்விடலாம் என்றாலும் அமிர்தாவை போல சாவகாசமாக இருக்க தோன்றவில்லை அவளுக்கு. சாப்பிட்டு முடித்து ஒன்பது மணிக்கெல்லாம் தோளில் பையை மாட்டிக்கொண்டு கிளம்பி விட்டாள். இங்கே இருக்கிற சென்டருக்கு இப்பவே கிளம்பியாச்சா, ஆல் the best என்று சொல்லிவிட்டு சாவகாசமாக தலைவாரிக் கொண்டு நின்றாள் அமிர்தா. மேனகாவுக்குத்தான் ஏனோ ஒரே டென்ஷனாக இருந்தது. Thank you என்று சொல்லிவிட்டு படியிறங்கி போய்விட்டாள். தேர்வு நேரம் முடியும் வரை பொறுமையாக மிகவும் கவனமாக எல்லா கேள்விகளுக்கும் விடை எழுதியிருந்தாள் மேனகா. எழுதி முடித்திருப்பதை ஒரு முறை சரிபார்த்தால் நல்லதுதான், அதற்கு நேரமில்லை. இருந்தாலும் இம்முறை அவளுக்கே தான் நன்றாக செய்திருப்பதாக தோன்றியது. வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு முன்னாலேயே அங்கு வந்து உட்கார்ந்திருந்த அமிர்தா கேட்டாள், எப்படி நீ எழுதியிருக்க? நல்லாவே எழுதியிருக்கேன் என்று சந்தோஷமாக பதில் சொன்னாள் மேனகா. டைப்ரைட்டிங் ஹையர் முடிச்சிட்டு வந்ததும் கூட இப்படித்தான் சொன்ன, ஆனா என்ன ஆச்சு என்று சிரித்துக்கொண்டே நொடித்தாள் அமிர்தா. டைப்ரைட்டிங் ஹையர் பரீட்சையில் தான் ஃபெயில் ஆனதை அவள் இப்படி குத்தி காட்டியதும் மேனகாவின் முகம் சுண்டி போய்விட்டது. நீ எப்படி அக்கா செஞ்சிருக்க என்று கேட்க நினைத்ததை கூட அவளிடம் கேட்காமல் உள்ளே சென்று விட்டாள். அதை பற்றி அமிர்தாவும் அவளிடம் ஏதும் சொல்லவில்லை. பரீட்சை முடிவுகள் வந்துவிட்டதாகவும் சென்னையில் உள்ள தேர்வாணைய அலுவலக நோட்டீஸ் போர்டில் முடிவு விபரம் ஒட்டியிருப்பதாகவும் கேள்விப்பட்டு மேனகா பரபரப்புடன் வீட்டுக்கு வந்தாள். அப்போதுதான் அலுவலகத்திலிருந்து வந்திருந்தாள் அமிர்தா. அமிர்தா, ரிசல்ட் வந்துடுத்தாம், வா ஸ்டாப் செலெக்ஷன் ஆபீஸ்க்கு போய் பார்த்துட்டு வரலாம் என்று அமிர்தாவை அழைத்தாள் அவள். போயிட்டு வாடி அமிர்தா என்று அம்மாவும் சொன்னதால் அமிர்தாவும் கிளம்பினாள். முடிவுகளை பார்த்ததும் அதிர்ந்து போய்விட்டாள் மேனகா. அமிர்தா தேர்ச்சி பெறவில்லை, மேனகாதான் தேர்ச்சி பெற்றிருந்தாள். தனக்கு கிடைத்த வெற்றியை நினைத்து சந்தோஷப்படக்கூட மறந்து போய் என்ன அக்கா இது என்று பதறினாள் அவள். அமிர்தாவின் முகத்தில் எந்த ஏமாற்றமும் இல்லை. நான் எதிர்பார்த்ததுதான் இது. பரீட்சை ஹாலுக்கு அரை மணி நேரம் நான் தாமதமாய் போனதால தெரிஞ்சிருந்தும் கூட பல கேள்விகளுக்கு பதில் எழுத எனக்கு நேரமில்லாமல் போய்விட்டது. இது என்னுடைய ஓவர் கான்பிடன்ஸ்க்கு ஒரு அடி. எப்படி இருந்தாலும் உன் உழைப்புக்கு பரிசு கிடைச்சிருக்கு, கன்கிராட் என்றாள் அமிர்தா. மேனகாவின் கண்கள் கலங்கிவிட்டன. அது சந்தோஷ கண்ணீரா துயர கண்ணீரா என்று அமிர்தாவால் ஊகிக்க முடியவில்லை. இப்படித்தான் பலரும் ஓவர் கான்பிடன்ஸால் பல வாழ்க்கைகளை துளைத்துவிட்டு உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் அல்லாடிக் கொண்டிருக்கின்றனர். என்னதான் நாம் ஓவர் கான்பிடன்ஸாக இருந்தாலும் நாம் உழைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையின் உயரத்திற்கு நாம் போக முடியும்.